Kallakurichi கள்ளச்சாராய விஷச்சாராய சாவுகள் நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அதுல உயிருக்கே உலை வைக்கக்கூடிய ஆபத்தான விஷம் அப்படிங்கிற மாதிரியான அந்த பொருட்களை கலந்து விற்பனை செய்த அஇஅதிமுக நிர்வாகி, நிர்வாகினா ஏதோ சாதாரண நிர்வாகி இல்லைங்க, கடைமட்ட தொண்டன் இல்ல, முன்னாள் ஒன்றிய செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இன்னைக்கு. எதுக்கு? கள்ளச்சாராய காய்ச்சியதற்கு. அதுல வந்து அந்த இது ஒரு ஒரு என்ன சொல்றாங்க, விதை ஒண்ணு சொல்றாங்க, ஒரு கொட்டை, அது க கலந்தா நம்ம லிட்ரலி நம்ம இது மாதிரி எது அரளி விதை மாதிரின்னு வச்சுக்கோங்க, அதை கலந்தா போய் சேர்ந்துருவான். அதை இடிச்சு கலந்து அவர் சாராயம் காய்ச்சிட்டு இருக்கும் போது கையுங்களவுமாக காவல்துறை பிடித்திருக்கிறது. அப்ப இப்ப இப்போ ஒரு பேச்சு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தோம். என்ன பேச்சு? இந்த கள்ளச்சாராய விஷச்சாராய சாவுகளுக்கு பின்னால் ஒரு சதி இருக்கிறது, இருக்கக்கூடும் அப்படின்னு எல்லாரும் சந்தேகப்பட்டோம் இல்லையா? இன்றைக்கு அஇஅதிமுகவுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஆதாரங்களோடு கையும் களவுமாக பிடிபட்டிருக்கின்ற பொழுது இந்த சதி இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. நான் திருப்பி சொல்றேன், இந்த கள்ளச்சாராய சாவுகளை வந்து நம்ம வேற ஒரு தளத்துல பேசணும். ஆனா இங்க வந்து எல்லாரும் அவன் வன்மத்தை அவன் அவனுடைய அரசியலுக்காகத்தான் அதை பயன்படுத்துகின்ற பொழுது இன்னைக்கு பூனைக்குட்டி வெளியில வந்த கதையா வெளியில வந்துருச்சு இல்ல? எவனா வாயை திறக்க சொல்லுங்க, எவனும் பேச மாட்டான். இப்ப ஒரு கிராமங்கள்ல போனீங்கன்னா எல்லார் வீட்டு வாசல்லையும் அந்த அந்த பகுதியில யார் பரவலா இருக்காங்களோ அவன் கட்சிக்காரன் அவன் போய் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு வந்துருவான். அது ஜாதி ஸ்டிக்கரா இருக்கும், மதம் சார்ந்த ஸ்டிக்கரா இருக்கும், சரியா? கிராமங்கள்ல இருக்கவங்களுக்கு தெரியும், எல்லா கட்சி ஸ்டிக்கரும் அங்க இருக்கும். மா மானாவரே ஒட்டி வச்சிருப்பான். அப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சினான்னு ஒருத்தனை கைது பண்றாங்க, அவன் வீட்டுல வாசல்ல வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் படம் போட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கான். ஸ்டிக்கர் ஒட்டியதற்கே அவனுக்கும் திமுகவிற்கும் தொடர்பு இருக்கு அப்படின்லாம் பேசினார்கள் அல்லவா? இப்பொழுது அஇஅதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல்லோரும் என்ன செய்ய போகிறார்கள்? அஇஅதிமுகவிற்கு எதிராக போராட போகிறார்களா? எத்தனை போராட்டம் நடத்தப் போகிறார்கள் என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்வாரா அப்படிங்கிறத நம்ம கேட்போம். இப்ப சிபிஐ விசாரணை எடப்பாடி பழனிசாமி கேட்டது ஏன்னு தெரியுதா? ஏன்னா சிபிஐ விசாரணை நடந்துச்சுன்னா தப்பிச்சுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக குரூப், பாஜக குரூப் எல்லாம் தப்பிச்சுக்கலாம். எப்படி சார் சிபிஐ விசாரணை நடத்தினா எப்படி சார் தப்பிச்சுப்பாங்க? எல்லாத்தையும் விரிவா சொல்றேன் வீடியோவுக்குள்ள. அதை விட முக்கியம், இந்த சதி திட்டம்னு எல்லாரும் சந்தேகிக்கிறாங்க இல்லையா சார்? ஏன் சார் சதி திட்டம் பண்ணணும்? என்ன சார் சதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி கிடையாது இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முற்றிலும் வேறுபட்டது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்த முடிவு இருக்குல்ல, அதுல நீங்க அறிந்திடாத பல சுவாரஸ்யங்கள் இருக்கு. அதுதான் இந்த கோபத்திற்கும் சதிக்கும் காரணம்னு நான் சந்தேகிக்கிறேன்.
அதை அனைத்தும் இந்த வீடியோக்குள் பேச இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthilvel veechu. இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். கல்வராயன் மலை, நீங்க அந்த கார்டை பாத்துருங்க. தந்தி தொலைக்காட்சியில் வந்த பிரேக்கிங் நியூஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். கல்வராயன் மலை அருகே kallasarayam காய்ச்சி அதிமுக பிரமுகர் அதிரடி கைது. ரைட்டா? கீழே வந்து kallasarayam காய்ச்சின இடம், அந்த ஆளோட போட்டோ, அந்த ஆள் போட்டோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். கைதான சுரேஷ்குமார் அஇஅதிமுகவின் வேளாண் பிரிவின் ஆத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருந்தவர். கிழக்கு ஒன்றிய செயலாளர், சும்மா யாரோ போற வர கடைக்கோடி தொண்டன் கிடையாது. ஆனா திமுக நீங்க வந்து கடைக்கோடி தொண்டன், விசிகாவின் கடைக்கோடி தொண்டன், கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு எவனோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அடிச்சிட்டான்னா, ஏ ஸ்டாலினே, ஏ திருமாவளவனே, ஏ என்ன இவங்களே அவங்களே, ஏ கம்யூனிஸ்டே அப்படின்னு எல்லாரையும் வலிச்சு பிடிச்சு திட்டி நீங்கள் எல்லோரும் ராஜினாமா செய்யுங்கள். ஏன்பா உன் கட்சியின் கடைக்கோடி தொண்டன் ரோட்ல சண்டை போட்டான். இங்க ஒன்றிய செயலாளர் சாராயம் காய்ச்சினார். நாங்க பேச மாட்டோம். அதுக்கு தானே நாங்க சிபிஐ விசாரணை கேட்டோம் இல்ல? சரி, இப்ப சிபிஐ விசாரணை கேட்டா தப்பிச்சுப்பாங்களா சார்? ஆமா சார். எப்படி சார் சொல்றீங்க? எப்படின்னா, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குதா? எது? பொள்ளாச்சி பாலியல் கொடுமைகள். கைதானது யாரு? அதிமுகவினுடைய நகர செயலாளர், மாணவரணியினுடைய, அங்கேயும் கடைக்கோடி தொண்டன் கிடையாது, நகர செயலாளர். அவனை கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. கைது பண்ணது யாரு? சிபிஐ. அந்த வழக்கை சிபிஐக்கு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஏன் அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்தா நாளைக்கு ஆட்சி மாறும், மாநில காவல்துறை வசம் இருந்தால் நிச்சயமாக அதிமுக மீண்டும் வெற்றி பெறாது. பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு வழக்குகள் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும் அதிமுக. சிபிஐக்கு கொடுத்துட்டோம்னா நம்ம பேசாம இருக்கலாம். ஏன்னா அவங்க சொல்றபடி எல்லாம் தான் நமக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம சிபிஐக்கு கொடுத்துருவோம்னு சிபிஐ கொடுத்தாரு. சிபிஐ வந்து பார்த்தீர்களா என்கிட்ட வந்துருச்சுல இப்ப பாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. ஐயா சார் போய் மூணு வருஷம் ஆச்சு சார். பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் நடந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு. சிபிஐ விசாரிச்சு கைது பண்ணி இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா சார்? எடுக்க மாட்டாங்க சார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதை எப்ப எடுக்கணும். என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாஜக பேச்சை மீறுகிறாரோ அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய வழக்குகளும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இப்ப போதைப் பொருட்களுக்கு எதிராக kallasarayam உள்ளிட்டவற்றிற்கு மட்டுமல்ல, எல்லா விதமான போதைகளும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதால் நான் நூறு விழுக்காடு உடன்படுறேன். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. நூறு விழுக்காடு. ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எனக்கு எந்த போதை பழக்கமும் கிடையாது. அதனால நான் உறுதியா சொல்றேன், இது அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும். எனக்கு ஒரு விழுக்காடு மாற்று கருத்து கிடையாது. ஆனா இது வந்து kallasarayam, விஷச்சாராயம் அன்னைக்கு ஐம்பது அறுபது பேரை காவு வாங்கிடுச்சு.
மற்ற போதைப் பொருட்கள் இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா காவுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவனை கொல்லும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொல்லக்கூடிய மிக மோசமான ஒரு போதைப் பொருள் தான் குட்கா. ரைட்டுங்களா? கேன்சர் வர வச்சு வாயில மவுத் கேன்சர் வந்து அவன் சீரலும் சின்னாபின்னப்பட்டு சாவான். அவ்வளவு பெரிய கொடுமை அந்த குட்கா. அந்த குட்கா விவகாரத்தில் அந்த குட்காவை, தடை செய்யப்பட்ட குட்காவை விற்று விற்பனை செய்து அதுல பல கோடி ரூபாய் லாபம் பார்த்ததெல்லாம் பெரும் குற்றச்சாட்டு எழுதுச்சு சார். அந்த குற்றச்சாட்டு யார் மேல சார் எழுந்துச்சு குட்கா வழக்குல? கடைக்கோடி தொண்டனா சார்? இல்ல சார். சார் வீட்டு வாசல்ல ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்களே, அதிமுக ஸ்டிக்கர் ஒட்டியவர் வீடா? அதிமுக ஸ்டிக்கர் ஒட்டியவர் வீடு இல்ல. அப்புறம் யார் சார்? அவர் அதிமுகவுடைய அமைச்சர், அதிமுகவுடைய அமைச்சராக இருந்தார் அவங்க ஆட்சி காலத்துல. அவங்க ஆட்சி காலத்துல அதிமுகவுடைய அமைச்சராக இருக்கின்ற பொழுது விஜயபாஸ்கர் மீது இதே சிபிஐ சார் திமுகவா சார் பண்ணுச்சு பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்றதுக்கு? இல்ல சார், பாஜக தான் சார் பண்ணுச்சு. சிபிஐ சார், சிபிஐ அவர் குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவர் என்று சொல்லி அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவர் மீது குற்றப்பத்திரிகையும் என்ன செஞ்சது சிபிஐ. வருஷம் ஆச்சு சார், மூணு வருஷம், ரெண்டரை மூணு வருஷம் ஆச்சு. ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? எடுக்க மாட்டாங்க. அதுக்குதான் சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரணைன்னு எல்லாரும் கேட்கறது. ஏன்னா பாஜக இருக்கும்போது அது அது அவங்களுக்கு தேவைப்படும் போது சிபிஐ வரும். அப்ப அப்ப விஜயபாஸ்கர் விவகாரத்தை பற்றி யாருங்க பேசல. சரி, விஜயபாஸ்கர் விவகாரத்தை நடந்துச்சு குட்கா விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா பண்ணாரா? விஜயபாஸ்கர் யாவது குறைஞ்சபட்சம் ராஜினாமா பண்ண சொன்னாரா? மாட்டார். அந்த நகர செயலாளர் கைது செய்யப்பட்டானே பொள்ளாச்சி பாலியல் வழக்குல, எப்ப சார் கைது செய்யப்பட்டான்? பெரும் போராட்டங்கள் நடந்த பிறகு. ஆனா இங்க ஒரு கவர்மெண்ட் மிக வேகமாக துரிதமாக எடுத்த எல்லா நடவடிக்கைகளும் எடுத்த பிறகும் நீங்க வந்து அதுக்கு பின்னாடி ஒரு சதி வேலையை பண்ணிட்டு இருக்கீங்கல்ல. இன்னைக்கு உங்க கட்சிக்காரன் கைது ஆயிட்டான்ல, அப்ப நீங்க தானே ஊமத்தங்காய், ஊமத்தங்காய அரைச்சி கள்ளச்சாராயத்துல கலந்து குடுக்க வந்து விற்பனை செய்வதற்கு அவர் தயாராக இருக்கும் போது நீ கைது செய்யப்படுகிறார் அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. சரி, இதுக்கு பின்னாடி என்ன சார் சதி இருக்குது? சதியின் சதிக்கான காரணம் சொன்னீங்களே, மற்ற தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் வித்தியாசம் சொன்னீங்களே, என்ன சார் வித்தியாசம்னா கண்டிப்பா இருக்கு. மற்ற தேர்தல் மாதிரி இந்த தேர்தல் கிடையாது. ஏன் தெரியுமா? யாரெல்லாம் அடுத்த முதலமைச்சர் நாங்க தான் என்று சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் இந்த தேர்தலில் தோற்று போகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இவரெல்லாம் ஜெயிக்க மாட்டாருங்க. இவருக்கு யாருங்க ஓட்டு போடுவா? இவர் படிக்கவே இல்லை. இவர் படித்தவர்கள் யாராவது திருமாவளவனை ஆதரிப்பார்களா அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கேட்டார். யாருக்கு அவங்களுக்கு? படித்தவர்கள் யாரேனும் திருமாவளவனை ஆதரிப்பார்களா என்று அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பினார். அப்ப எல்லாரும் போட்டான் அவன் அவன் கல்வி தகுதியை போட்டு.
M A B L, B A B L, M B B S, I stand with Thiruma அப்படின்னு. அந்த திருமாவளவன் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். போன முறை சொற்ப வாக்குகள், இந்த முறை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். திருமாவளவனுக்கு எதிராக இங்க என்னெல்லாம் சொன்னாங்க? ஹிந்து விரோதி, சாதி இது பண்றாரு, மற்ற சாதிகளுக்கு எதிராக செயல்படுகிறார் என்று திருமாவளவனை வைத்து சாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரு அச்சுறுத்தலை திமுக கூட்டணிக்கு ஏற்படுத்தினார்கள். என்ன ஏற்படுத்தினாங்க? திருமாவளவனை வச்சிருந்தீங்கன்னா, கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா மற்ற சாதி ஓட்டு கிடைக்காது இப்படிலாம் சொன்னாங்க. அதை அனைத்தையும் தாண்டி உடைத்து டிவி விவாதங்களை நீங்க, நான் சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க, நீங்க தயவு செய்து கவனிக்கணும். ஊடக விவாதங்களில் பேசிய பலரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? பாமக திமுகவோடு சேரும், திமுக விசிகாவை கலட்டி விடும், இப்படிலாம் பேசினாங்க. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு விஷயத்துல உறுதியாக இருந்தார். சமூக நீதி அரசியலில் உறுதியாக இருந்தார். திருச்சியில பிரம்மாண்டமான மாநாடு, விசிகா மாநாடு, அதையும் நான் தான் தொகுத்து வழங்கினேன். அந்த மாநாட்டில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவின் கைகளை பிடித்து உயர்த்தி அவர் உறக்கச் சொன்னார், இவர் அம்பேத்கர், அம்பேத்கரும் பெரியாரும் எப்படி இணை பிரியாமல் இருந்தார்களோ அதுபோல நானும் திருமாவும் இணை பிரியாமல் இருப்போம். திருமா என்றைக்கும் என் தம்பி, திருமாவோ திருமாவோடு நான் இருப்பேன், திருமா என்னோடு இருக்க வேண்டும் என்று மொத்த பேர் மூஞ்சிலையும் கரிய பூசினார். அப்ப இந்த கூட்டத்துக்கெல்லாம் ஷாக்கு. நம்ம எவ்வளவு மிரட்டியும் சாதி ஓட்டு கிடைக்காது, திருமாவளவன் வந்து நாடக காதல் செய்ய சொல்லுகிறார், அப்படி சொல்றார், இப்படி சொல்றார், ஹிந்து பெண்களை கொச்சப்படுத்திட்டார், நாங்க கதை கட்டி விட்டோம், பொய்யா பரப்பணும் வாட்ஸ்அப்ல, நீங்க அதையும் தாண்டி திருமாவளவன் கூட கூட்டணி வைக்கிறீங்களா, ஆஹ் தோக்கடிச்சு காட்டுறோம் பாருங்க அப்படின்னாங்க. அவர் கடந்த முறையை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். இப்போ சமூக நீதி அரசியல் அங்கே வெல்கிறது. நல்லா புரிஞ்சுட்டு வாங்க, சமூக நீதி அரசியல். ஆராசாவை இதே மாதிரி குறி வச்சாங்க. ஆராசா ஹிந்துக்களின் விரோதி, சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசுகிறார், பெரியாரை பேசுகிறார், அம்பேத்கரை பேசுகிறார், ஐயோ பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் தெளிவா இருந்தான். டேய் என்ன கதை விடுற, அவர் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தான்டா, என்ன என்ன அவர் எங்களுக்காக தான் பேசுறாரு, அவர் வந்து எந்த சாமிக்கும் குறிப்பாலாம் எதிராலாம் பேசல, அவர் பேசுறது ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக, அவர் எங்களுடைய குரல் அண்ணன் ஆ ராசா என்று புரிந்து கொண்ட சமூகம் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் இதே மாதிரி அவரும் என்ன செஞ்சாங்க, வெற்றி பெற வைத்தார்கள். நடந்துச்சா? பேரெல்லாம் இந்த பக்கம் பாருங்க, யாரெல்லாம் இப்படி சொன்னார்களோ அவர்கள் அனைவரும் தோற்றார்கள். உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார், ஐயோஹோ என்று வட இந்தியாவில் பரப்புரை செய்தார்கள். வட இந்தியாவில் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஹிந்துக்களின் விரோதி, இதை காங்கிரஸ் தட்டி கேட்கவில்லை என்று பொய்யாக செய்திகளை பரப்பினார்கள். ஆனா எங்கெல்லாம் போய் பிரதமர், எங்கெல்லாம் போய் நம்முடைய பிரதமர் போய் இத பேசினாரோ அங்கெல்லாம் மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி. புரியுதா உங்களுக்கு? எங்கெல்லாம் போய் இதெல்லாம் பேசுனாங்களோ பாஜக, அங்கெல்லாம் இன்னும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி. ஆடி போயிட்டாங்க. இந்த இந்த இந்தியா கூட்டணி மட்டுமல்ல, நீங்க வந்து இந்த இந்த ஆரிய சக்திகள் இருக்குல்ல, இது எல்லாம் ஆடிடுச்சு. ஆத்தாடி நாம நம்ம கை ஓங்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுறோம். மத்த சாதிக்காரன் ஓட்டு தலித்துகளுக்கு விடாது, தலித்துகளின் பிரதிநிதியாக வந்து அஹ் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும்தான் பேசுறாரு திருமாவளவன் என்றெல்லாம் சொல்லி பார்த்தோம். ஆனா அதை தாண்டி எல்லா சாதிக்காரனும் திருமாவளவனை ஆதரிக்கிறான், அவர் பேசுறதுல இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுக்கிறான், ஹிந்துக்களின் விரோதின்னு சொல்லி பார்த்தோம், அது நடக்கல. அப்போ இது பேராபத்து. இந்த கருத்தியல் வலுவோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டணி வலிமை பெறுவது இந்தியாவிற்கே பேராபத்து. இந்தியா முழுமைக்கும் இந்தியா கூட்டணி பெரிய வளர வளர்ந்துட்டாங்க. அப்ப இந்த கருத்தியலுக்கெல்லாம் இங்க வந்து தண்ணி ஊத்தி விதை போட்டு இதை வந்து வளர்த்து எடுக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். இது பேராபத்து, சிக்கலு அப்படின்னு முடிவு பண்ணும் போது என்ன செய்றாங்க? கலவரம். அதுக்குதான் நீங்க அந்த நான் சொன்னேன் இல்லையா தொலைபேசி உரையாடலாம் நினைச்சேன். இப்போ சரி, இங்க கலவரம்னா எப்படி சார் தூண்டலாம்? மத கலவரத்தை தூண்ட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மத கலவரத்தை தூண்டுவதற்கு அவர்கள் இந்த இப்ப இதுல இந்த இந்த படத்துல வரும்ல, பாபநாசம் படத்துல ஒரு சீன் வரும். அந்த பெண் காவல்துறை அதிகாரி அந்த கேரக்டர் வந்து ஏமாத்திருப்பார். கமலஹாசன் கேரக்டர் வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணி ரியலா நடந்த மாதிரியே படத்துல கொண்டு வருவார். ஒரு கொலையை பண்ணிருப்பாரு. கொலையை பண்ணிட்டு அதுல ரியலா நடந்த மாதிரியே கட்டுவாரு. அப்போ அவர் சொல்லுவாங்க, அவர் வந்து எப்படி இதெல்லாம் பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் கரெக்டா சொல்றேன், யூகிக்கிறேன்னு எல்லாத்தையும் கரெக்டா சொல்லுவாங்க. இப்ப அந்த மாதிரி இங்க என்ன நடந்திருக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கு. கலவரம் தான் பண்ணா தான் நடக்குமா? ஆமாப்பா, அதான் நம்ம நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டோமே. என்ன முயற்சி பண்ணி கிழிச்சிங்க? இப்ப அவங்களுக்குள்ள இப்படிதான் கூட்டம் நடந்திருக்கும். என்ன முயற்சி பண்ணி கிழிச்சிட்டீங்க? எப்பா என்னப்பா நீ சொல்ற? இந்த இந்த தஞ்சாவூர் பக்கம் ஒரு பள்ளிக்கூட பிள்ளை, அஹ் குடும்ப பிரச்சனை, குடும்பத்துல அவங்க சித்தி தகராறு, அந்த குழந்தை வந்து இது பண்ணிடுச்சு, தன்னைத்தானே மாய்த்து கொள்வதற்கு ஒரு முயற்சி எடுத்து போச்சு, பெரிய சோகம். ஆனா நாங்க என்ன பண்ணோம், மைக்கேல் பட்டியில அதை வந்து மத கலவரமா மாத்துறதுக்கு இந்த பிள்ளைய வந்து கிறிஸ்டினா மாத்துறதுக்கு மதம் மாறு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியது அந்த கிறிஸ்தவ புள்ளின்னு சொல்லி வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாம் நம்ம கூட்டு வந்து, நம்ம பாஜக காரங்களை கூட்டு வந்து அதுக்கு ஆய்வு போட்டோம். வள்ளுவர் கோட்டத்துல எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணோம், போராட்டத்தை பண்ணி பார்த்தோம். அது அதுவும் ஒண்ணும் எடுக்கலையேப்பா, செல்ஃப் எடுக்கலையே அப்படின்னு. எப்பா இந்தப்பா நீங்க சரியா பண்ணணும்பா, வேற ஏதாவது பண்ணணும்பா. ஆனா வேற என்ன, நம்ம தான் எல்லாமே தான் பண்ணி பார்த்தோம். இந்த கோயம்புத்தூர்ல ஒரு சிலிண்டர் வெடிச்சது, கார் சிலிண்டர் அது வந்து தீவிரவாதிகளோட தொடர்பு அப்படின்னு அம்பலமாச்சு. நான் உடனே என்ன பண்ணேன், அண்ணாமலை வந்து பட்டு பட்டுன்னு அதை எல்லாத்தையும் வந்து சர்வதேச தீவிரவாதி எல்லாம் சொல்லி அந்த கோட்டைமேடு பகுதியில, அந்த கோயம்புத்தூர் பகுதியில திருப்பி இந்து முஸ்லீம் கலவரத்தை எதையாவது செய்யலாமான்னு பார்த்தா பாய்ங்கெல்லாம் கிளம்பி அந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டாங்க. அம்மன் கோயில் பூசாரி பாயங்களை கட்டி பிடிச்சி வரவேற்கிறாரு. பாய்மாரும் அம்மன் கோயில் பூசாரி ஒன்னா உட்காந்து பேசுறாங்க. அதுவும் ஃபெயிலியரு. என்னப்பா நீங்க நீங்க என்ன சரியில்லையப்பா, இல்லப்பா கூட்டத்துல ஒரு பெருசு இப்படி பேசிருக்கோம். எப்பா நம்ம ரத்தம் சிந்தாமல் வளர்ந்ததில்லை எப்பா, அதுக்கெல்லாம் அங்க வாய்ப்பே இல்லையாப்பா. அப்ப ஏதாவது செய்வோம். ஏதாவதுன்னா என்ன செய்யலாம்? இப்படியான வாய்ப்பு தான் அங்கே நான் எழுதி தரேன். இந்த அயோக்கிய பயல்கள் இதை செய்யறதுக்கு என்னவே செய்ய செய்திருக்க மாட்டார்கள், தயங்கி இருக்கவே மாட்டார்கள். ஏன்னா பல மாநிலங்களில் இவர்கள் வரலாறு எஸ்டிடி அப்படி. அப்ப அப்படியான ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் எழுந்துச்சு. அந்த சந்தேகத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு அஇஅதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர் கைது செய்யப்பட்டார். சார், இதை பத்தி இதை இதை கண்டிக்கணுமா வேண்டாமா? நூறு விழுக்காடு கண்டிக்கணும். யார் கண்டிக்கணும்? எவிடன்ஸ் கதிர் கண்டிக்கலாம். எவிடன்ஸ் கதிர உள்ளே விட மாட்டேன்னு இருக்காங்க மருத்துவமனைக்குள்ள. அவர் நேற்று பதிவு போட்டிருக்கிறார். மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது அந்த போக்கு. ஏன்னா எவிடன்ஸ் கதிர் போன்ற அல்லது இன்ன பிற சமூக செயற்பாட்டாளர்கள் இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எந்த கட்சி ஆட்சியில இந்த மாதிரியான சாதிய ஆணவ படுகொலைகள், ஒடுக்குமுறைக்குள்ளானவர்கள், இந்த மாதிரியான சிக்கல் வருகின்ற பொழுது களத்திற்கு நேரில் செல்லக்கூடியவர்கள். அப்ப அவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னா அவங்க எப்பொழுதும் யார் பக்கம் நிற்பவர்கள்? பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று பேசுபவர்கள். இப்ப அவர் உள்ள அனுமதிக்கலன்னு அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த மாதிரிப்பட்டவங்க பேசலாம். ஆனா அரசியல் நோக்கோடு இதை தங்கள் அரசியல் ஆதாயத்திற்கு, லாபத்திற்கு, அப்பாவி மக்களுடைய பிணத்தின் மீது நின்று அரசியல் செய்ய நினைக்கக்கூடியவர்களுடைய ஹிஸ்டரி ஜாகிரபியை அங்க சொல்ல வேண்டிய கடமை இருக்குங்கிறதுனால நான் சொல்றேன். இப்ப இன்னொரு முக்கியமான கேள்வியை எஸ்கேபி கருணா கேட்டிருந்தாருன்னா அதை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுறேன். இப்ப இதுல நீதிமன்றம் பல கேள்விகள் எழுப்புது. அப்ப எஸ்கேபி கருணா ஒரு கேள்வி கேட்கிறார். சரிதான் சார், இந்த வழக்கிலே எடுத்துக்கங்க சார், இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாரும் ஜாமீன்ல வெளியில வந்துட்டான் ஏற்கனவே. எதுல? இந்த இந்த கள்ளச்சாராயம் இல்ல, இவன் இவன் இதுக்கு முன்னாடி இவனுக்கு பேர்ல நாற்பது ஒரு கேஸ் இருக்கு. இந்த மாதிரி பல முறை இவனு வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்கிற கேஸ்ல கைது செய்து காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்யாம இல்ல, கைது செய்கிறது. கைது செய்து உள்ள வச்சா ஜாமீன் கிடைச்சிருது. வழக்கு நடந்துகிட்டே இருக்குது. வழக்கு நடக்கு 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 நடக்கிறது நடக்கிறது நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப அவன் வெளியில வந்து திருப்பி காய்ச்ச ஆரம்பிச்சிடான், ஊரல போடுறான். அப்ப இவர்களுக்குடைய இந்த வழக்கு விசாரணையை விரைந்து முடித்து இவர்களுக்கு கடுமையான தண்டனையை வந்து நீதிமன்றங்கள் உறுதி செய்யணும். அப்ப இவன் உள்ளுக்குள்ள கிடப்பான் இல்லையா? இவன் ஒரு பத்து வருஷம் உள்ள இருந்தான்னா வெளியில கிரைம்ஸ் குறைஞ்சிருக்கும்.
இது இன்னைக்கு எஸ்கேபி கருணா ஒரு கேள்வி எழுப்புகிறார். இப்ப யாருக்கெல்லாம் ஜாமீன் கிடைக்குது அப்படின்னா கபில் சிபல் ஒண்ணு சொல்றாரு. இப்ப இது எல்லாமே சேர்ந்து சிந்திக்க வேண்டியது. இப்ப நேரா நீங்க பஞ்சாயத்தை கொண்டு போய் எங்க மட்டும் நிப்பாட்டுறீங்கன்னா அப்படி இல்ல. இப்ப கபில் சிபல் என்ன சொல்றாரு, மிக கொடுமையான வழக்கு, எடியூரப்பா ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தார்னு வழக்கு. அவர் அவர் சொல்றாரு, ஏன் வாதம் இல்ல, கபில் சிபல் வாதம், அவருக்கு முன்ஜாமீன் கிடைக்கிறது. ரேவண்ணா ஏராளமான பெண்களை பாலியல் ரீதியாக இது பண்ணி அதை வந்து வீடியோ வேற எடுத்தான் அந்த ஆள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. வீடியோவே வெளியில வந்துச்சு, ஆதாரங்கள் வெளியில வந்துச்சு. அந்த ரேவண்ணாவுக்கு வந்து பிணை வந்து கிடைப்பதை பற்றி கபில் சிபல் எப்படி சொல்றாரு, சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் எடியூரப்பாவுக்கும் பெண்களை கடத்திய பாலியல் வழக்கில் ரேவண்ணாவுக்கும் முன்ஜாமீன் வழங்கப்பட்ட போது, அப்ப அவங்களுக்கு முன்ஜாமீன் கொடுத்தாச்சு, ரேவண்ணாவுக்கும் எடியூரப்பாவுக்கும் முன்ஜாமீன் முன்ஜாமீன் வழங்கப்பட்ட போது அவர்கள் ஒன்றும் சாதாரண நபர்கள் இல்லை என்று ஜாமீன் வழங்கிய நீதிமன்றங்களுக்கு, அவங்களாம் சாதாரண மனிதர்கள் இல்லைன்னு நினைச்சு ஜாமீன் வழங்கிட்டாங்க நீதிமன்றங்கள். முதலமைச்சர்களாக இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் ஹேமந்த் சோரன் ஆகியோர் சட்டத்தின் முன்பு சாதாரண நபர்களாகவே தெரிவதுதான் விசித்திரம் அப்படின்னு போடுறாரு. உங்களுக்கு புரியுதா? அவங்க எல்லாம் சாதாரண நபர்கள் இல்ல, முக்கியமானவர்கள். அவங்க வந்து எங்கேயும் தப்பி போயிட மாட்டாங்க, வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்கன்னு நினைச்சு எடியூரப்பாவுக்கும் ரேவண்ணாவுக்கும் நீங்க என்ன செய்றீங்க, ஜாமீன் கொடுக்குறீங்க, முன்ஜாமீன் கொடுக்குறீங்க. அப்ப அது ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைக்கல, அது ஏன் ஹேமந்த் சோரனுக்கு கிடைக்கலன்னு கேட்கிறாரு. இப்ப நீங்க விசாரணை கைதியாக ஓராண்டை தாண்டி, குற்றவாளி இல்லைங்க, விசாரணை கைதியாகவே ஓராண்டை தாண்டி உள்ள இருக்கிறாரு செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடையாது. சித்ரா ராமகிருஷ்ணன் ஒரு லேடி, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? இதே சிபிஐ தான் விசாரிக்குது அந்த வழக்கையும். பங்கு சந்தையில் ஏகப்பட்ட கோடி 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 பல கோடி பல கோடி பல கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு பங்கு சந்தையில. அந்த சித்ரா ராமகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டு என்ன ஆனார் தெரியாது. ஜாமீன், முன்ஜாமீன், பின்ஜாமீன் எல்லாம் சிபிஐ தான் வழக்கு விசாரிக்குது. சிபிஐ என்ன செய்யுது தெரியாது. அப்ப சித்ரா ராமகிருஷ்ணனுக்கு ஒண்ணு, ரேவண்ணாவுக்கு ஒண்ணு, எடியூரப்பாவுக்கு ஒண்ணு. kallasarayam காய்ச்சி கைது செய்யப்பட்டு நாற்பது முறை வழக்குகளை சந்திச்சு போனவன் பிணையில வெளியில வந்து திருப்பி கள்ளச்சாராயத்தை காய்ச்சறான். அரவிந்த் கெஜ்ரிவால் வாயை திறக்கக்கூடாது, உள்ள உட்கார், பேசாத. செந்தில் பாலாஜி நோ சார், விசாரணை தான் சார், தீர்ப்பு ரெண்டு சார் கிடையாது. இதுதான் இது. இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இதெல்லாம் பேசக்கூடாது தம்பி. நீ எதுக்கு இதெல்லாம் பேசுற? ஏன் திருமாவளவன் பிரச்சனையை பேசுற? இதெல்லாம் ஒண்ணுதான் சொல்லணும். என்ன சொல்லணும்? எல்லாத்துக்கும் பொறுப்பு ஸ்டாலின்னு சொல்லிடணும். ஆமா, அவ்வளவுதான். அப்படி சொல்லிட்டா பிரச்சனை முடியும். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல அது நடந்திருக்கு தம்பி, அதே இப்ப நீ பேசுற. ராஜினாமா செய்யணும் ஸ்டாலின், அப்படியா? சரி. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் மோடி ஆட்சி செய்த குஜராத்தில், மோடி ஆட்சி செய்த குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கள்ளச்சாராயத்தில் சாவு. மோடி ராஜினாமா செஞ்சாரா? அதெல்லாம் அதை பேசாத. இப்ப குஜராத்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினாறு பேர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது பேர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது பேர் சாகும்போது சொன்னாங்க இனி kallasarayam காய்ச்சினால் மரண தண்டனை நாங்க குஜராத்ல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டு பேர், இதே குஜராத்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத்ல நாற்பத்தி இரண்டு பேர். நேற்று அக்கா தமிழிசை உள்ளிட்ட அனைவரும் ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்து, வெரி குட், எதிர்கட்சி அப்படிதான் பண்ணணும், தப்பு இல்ல. குஜராத்ல பண்ணீங்களா யாராவது? சரி, அக்கா தமிழிசை அவர்கள் ஆளுநராக இருந்த புதுச்சேரியில ஒரு சின்ன குழந்தைங்க, சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைய நீங்க வந்து அது என்ன பாருங்க, ஸ்கூல் போற குழந்தை, ஒன்பது வயது குழந்தை, ஒன்பது வயது, ஒன்பது வயது குழந்தைய மூணு நாலு பேர் சேர்ந்து பாலியல் வல்லுறவு செஞ்சு படுகொலை செஞ்சு சாக்குல கட்டி சாக்கடையில வீசிட்டான். புதுச்சேரி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆடி போனது. என்னடா அதுக்கு காரணம்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி கஞ்சா இருந்துச்சு. கஞ்சா புதுச்சேரியில. அக்கா தமிழிசை அன்னைக்கு கொடுத்த விளக்கத்தை எல்லாம் திருப்பி ஒரு வாட்டி போட்டு பார்க்கணும். புதுச்சேரியில யார் ஆட்சி? பாஜக ஆட்சி. நான் திருப்பி சொல்றேன், இன்னொரு ஆட்சியில நடந்துச்சு இங்க, அப்படி நான் நியாயப்படுத்தவே இல்லை. திருப்பி திருப்பி உங்களுக்கு கேட்பதற்கு என்ன கிடையாது, நீங்கெல்லாம் வந்து யோக்கியர்களே கிடையாது. இதை விட கொடும் குற்றங்களுக்கு நீங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறீங்க? வேடிக்கை பார்த்த கூட்டம் அல்லது மறைமுகமாக எடியூரப்பா, ரேவண்ணா உள்ளிட்ட உங்களுடைய கட்சி, உங்களுடைய கூட்டணியை சேர்ந்தவர்களே கொடுமையான குற்றங்களை செய்தவர்கள். விஜயபாஸ்கர் வந்து சிபிஐ விசாரணையில வந்து உள்ளாகி இருக்கக்கூடியவர். உங்க கட்சியோட ஒன்றிய செயலாளர் தான் வந்து காட்சி விற்கிறான். ஆனா நீங்கள் எல்லாம் ஒண்ணு பேசுறீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, திருப்பி இந்த ஒண்ணு சொல்லி நிறைவேறேன், அதற்கு காரணம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எழுந்திருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராங்கான சமூக நீதியை அடிப்படையாக வைத்து உருவாகி இருக்கக்கூடிய கூட்டணி இது இந்தியா முழுவதும் வெற்றி பெறும் என்பதை இந்த முறை நிரூபித்தும் காட்டிவிட்டார்கள். சமூக நீதி, மத நல்லிணக்கம், சாதிய நல்லிணக்கம், இவ்வாறான ஒரு தத்துவம் வெற்றி பெறுவது என்பது ஆரியத்திற்கு ஆபத்து. அதனால் ஆரியம் இன்னும் பல சதிகளை செய்ய காத்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே நாம எல்லாரும் கவனமா இருக்கணும். தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி Tamil Kelvi யை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.